ஸோ பிக் பாஸோட லைவ்ல தீபக் மற்றும் வர்ஷினிக்கு இடையே என்னதான் பிரச்சனை நடந்துச்சு அப்படின்றதையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அடுத்தது முத்துக்குமரனோட மூணு பர்ஃபார்மன்ஸுங்க, ஒன்று ரெண்டு இல்லை மூணு பர்ஃபார்மன்ஸ் நடந்திருக்கு. யார் யாரெல்லாம் டான்ஸ் ஆடி முடிச்சிருக்காங்க அப்படின்ற டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம் அப்படின்றதான். ஸோ இந்த முத்துக்குமரன் ஃபர்ஸ்டே வந்து என் வீட்டில் நான் இருந்தேன்னு எதிர் வீட்டில் அவ இருந்தாலே அந்த பாட்டோட பா டான்ஸு காலையிலேயே வந்துருச்சு. பட் நான் போடுறதுக்கான டைமிங் நடக்கலை. ஏன்னா கண்டினியூஸாக கரண்ட் ஆஃப் இந்த மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு மக்களே. ஸோ அந்த பாட்டை பொறுத்த வரையும் முத்து பின்னிட்டான், பேட கிழி கிழின்னு கிழிச்சு தொங்க விட்டாங்க. வேற மாதிரி வேற லெவலான ஆட்டோன்னு வாங்கல, வெறித்தனமான ஒரு ஆட்டத்தை ஆடி முத்து நல்லா தான் பண்ணார் அப்படின்றதான். குறிப்பா அந்த லிரிக்ஸ் இருக்கு இல்லையா, லிரிக்கோட ரியாக்ஷன் கொடுக்கறது எல்லாமே சூப்பரா பண்ணி அந்த டான்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டெப்பு ரியாக்ஷன் எல்லாமே அழகா ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காரு. குறிப்பா முத்துக்குமரன் ஒரு நடிகர் கிடையாது, ஓகே, ஒரு நடிகர் கிடையாது. அதை மீறி இந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு எக்ஸிகியூஷன் பண்றதே பெரிய விஷயமா தான் நான் பாக்குறேன். வேற மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்றதுல குறிப்பா கோழி பெட்டில் லெட்டர் எழுதுனே அப்படின்னுவாங்கல்ல, அதுக்கு உட்காந்து எழுதி அந்த ஒரு விஷயம் எல்லாம் பண்ணியிருக்காரு. அதுல குறிப்பா அதுக்கு ஒரு இன்வால்மெண்ட் இவருக்குமே இருக்கு, விஷாலுக்குமே. விஷால் எல்லாரும் டான்ஸ் ஆடுறதுல ஒரு சின்ன பங்காவது விஷாலுக்கு இருக்கு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. டான்ஸ் ஸ்டெப்ஸ் எல்லாம் பின்னாடி இருந்து சொல்லி கொடுத்துட்டு அதை அவங்கள ஆட வச்சு அப்படின்றதையும் இந்த லெட்டர் ஐடியாவும் விஷால் தான் கொடுத்தாரு அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ ஒரு பக்கம் பயங்கரமான ஆட்டம் போட்ட முத்துக்குமரன் அப்படின்றத ஆணித்தனமா சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரெண்டு சாங் டூ டு டூ அந்த இந்த பாட்டு இருக்குல்ல, நானும் ரவுடி தான், அதுல வந்த பாட்டு நானும் ரவுடி தானா, ஐயோ அந்த இதுங்க சமந்தா மற்றும் நயன்தாரா இருப்பாங்களே, அந்த டூ டு டூ அந்த சாங்லயுமே வந்து ஆடினாரு. நல்லா இருந்துச்சு அந்த சாங்ல இவங்க ரெண்டு பேர் கூட ஆடினது யாரு, கத்திஜா கண்மணி அந்த மாதிரி அந்த சாங்கு வேற மாதிரி. ரியா ஒரு பக்கம், யாரு தர்ஷா குப்தா, இவங்க ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடின செக்மெண்ட்டுமே செமையா இருந்துச்சு வேற மாதிரி. அதே மாதிரி தர்ஷாவோட தீபம் அப்படின்ற சாங் சமந்தா கூட வரும்ல, அந்த சாங்லயுமே போய் முத்துக்குமரன் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை போட்டிருந்தார், நல்லா இருந்துச்சு. ஓகே, அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா ஓ ஓ சனம் ஓ ஓ சனம் ஓ ஹோ, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பவித்ரா அர்ணவ் அவங்களோட காம்பினேஷன்ல வந்த சாங் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதுவுமே இன்ட்ரெஸ்டிங்கா விளையாடி இருந்தாங்க. பட் ஓகே, பவித்ரா கலக்கறாங்க, கொடுக்கப்பட்ட ரோலை பயங்கரமா பண்ணியிருந்தாங்க. அர்ணவுமே நல்லா மேட்ச் பண்ணி எடுத்துட்டு போனாருன்றது தான். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு சாங் பர்ஃபார்மன்ஸ் மட்டும் பார்க்கல. தீபக் மற்றும் சாச்சனாவது ஒரு பர்ஃபார்மன்ஸ் நடந்திருக்கு, அதை மட்டும் பார்க்க முடியல. ஏன்னா வீடியோ ரெக்கார்ட் பண்ற அந்த டைம்ல லைவ்ல போயிட்டு இருக்கு, எனக்கு பேக்கப் இல்லை, அது மட்டும் பார்க்கல. இதெல்லாம் தான் இப்போ பர்ஃபார்மன்ஸா நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்றது தற்போதைய நிலவரம். ஓகே, இது ஒண்ணு. அடுத்து என்ன பண்றாங்க, கே ஒரு பக்கம் தீபக் மற்றும் வர்ஷினி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை நடந்துச்சுல, அதுக்கான பிரச்சனை என்ன தெரியுமா?
சிம்பிள். ஒரு பக்கம் கிச்சன் டீம்ல அருண் வந்து போய் காய்கறி வெட்டிட்டாருங்க, ப்ரெப்போர் பண்ணிட்டாரு. இப்ப கிச்சன் டீமோட மெம்பர் தான் வர்ஷினி. ஆனா அவங்க போய் இப்ப இது சமைக்கிறேன்னும் போது வேண்டாம் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி வர்ஷினி அமுச்சு விட்டாங்க. அதுக்கப்புறமா போயிட்டு நேத்து சௌந்தர்யாக்கு இப்படி பண்ணீங்களே அப்படி பண்ணீங்கன்ற மாதிரி சில கேள்விகள் கேட்டு அதை எடுத்துட்டு போய் சௌந்தர்யா கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. எப்படி கிச்சன் டீம் பேசினதை எடுத்துட்டு போய் சௌந்தர்யா கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. அப்ப தீபக் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு போல, கேம் எதுல எதுல விளையாடணும்னு தெரியாம அவங்க விளையாடிட்டு இருக்காங்க போல இருக்குன்ற மாதிரி தீபக் வந்து படையப்பா வாய்ஸ்லயே அல்ல தீபக்கோட வாய்ஸ்ல ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்காரு போல. அதை இவங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிட்டு அங்கேயே உட்காந்து கார்டன் ஏரியால உட்காந்துட்டு ஒரு பக்கம் எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அழுதுட்டாங்க. ரியா வந்து அப்படியே சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. முத்துக்குமரனும் சொல்றாரு, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பிரேக் டவுன் ஆகி அழ ஆரம்பிச்சிடுறாங்க, நீ ஏதோ பண்ற அதனாலதான் இவங்க இப்படிலாம் ரியாக்ட் பண்றாங்கன்னு சொல்லி அங்கிருந்து சாச்சனா கூப்பிட்டு பெட்ரூமுக்கு போறாங்க. பெட்ரூம் போயிட்டோன்னே தீபக் என்ன, அவர் தான் பர்ஃபெக்டான ஆளாச்சே இதுவாச்சே, அவர் சொல்றதா நம்ம கேட்கணுமா, ஏன் இப்பெல்லாம் பேசுறாரு அப்படி பேசுறாருன்ற மாதிரி பொங்கி எழுறாங்க அந்த இடத்துல வர்ஷினி. எப்படி ஓவர் ரியாக்ஷனா இருந்தது, வேற மொத்தமா ரியாக்ஷன், ஹெவியான ரியாக்ஷன் ஒரு பக்கம். அவர் ஏன் அப்படி சொல்றாரு, அவர் சொல்றதுதான் கேட்கணுமான்ற மாதிரி பேசுறாங்க. அவர் தான் பர்ஃபெக்டான ஆளாச்சே இதெல்லாம் ஆச்சே அப்படின்ற மாதிரி அதுலயும் வந்து நிறைய வார்த்தைகள் விட்டுறாங்க. என்ன எழவுது, அப்புறம் ஷிட்டு, இன்னொரு வார்த்தை, மூணு வார்த்தைகள் விட்டாங்க. என்ன ஷிட்டு இது அப்படிங்கிற மாதிரிலாம் வருது. அவர் தான் கரெக்டாக கேம் விளையாடுன்னு அர்த்தம். நான் இப்போ நமக்குலாம் கேம் வரலையா, நம்மளால முடிஞ்சது நான் பண்றேன், இதெல்லாம் பண்ணிருக்கேன்ற மாதிரி ஒரு பக்கம் அழுக ஆரம்பிச்சுறாங்க, எமோஷனலா பிரேக் டவுன் ஆறாங்க. அதுங்காட்டி அங்க ஒரு மாபெரும் கூட்டம் வந்து சேர்ந்துருது, மாபெரும் கூட்டம் வந்து சேர்ந்துருது. எதா இருந்தாலும் அங்க போய் கேட்க வேண்டியதான், இங்க எதுக்கு கேட்டிருக்க, அங்கேயே கேட்டு பதில் சொல்ல வேண்டியதானே, இங்க உட்காந்து பேசுறது தப்புமா, நீ அங்கேயே போயிட்டு அவர்கிட்ட ஃபேஸ் டு ஃபேஸ் டைரக்டா பேசியிருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது, டைரக்டா போய் பண்ணுன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அருண், பாட்டு பாடி அந்த வயலின்லாம் வாசிச்சு இவங்களை சமாதானப்படுத்தி கூல் டவுன் பண்ண ட்ரை பண்றாரு. கூல் டவுன் பண்ணி இவங்களுக்கு சமாதானப்படுத்தி கூல் டவுன் பண்றாங்க. ஓகே, கூல் டவுன் பண்ணதுக்கு அப்புறம் இங்கிருந்து என்ன பண்றாங்க, வர்ஷினி டைரக்டா அங்க போய் ரியாக்ட் பண்றாங்க. இவங்கெல்லாம் அங்க போய் ரியாக்ட் பண்ண அங்க போய் ரியாக்ட் பண்ணன்ட்டு. இதுக்கு நடுவுல அருண் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, ஏமா அவர் கேரக்டர்ல இருந்து பண்ணியிருப்பாருமா, கேரக்டரா இது பண்ணியிருப்பாருமா, அதை சும்மா விடுமான்னும் போது அவர் கேரக்டர்ல இருந்துலாம் பண்ணல, அவர் நிஜமாவே அப்படிதான் பண்றாரு, உங்களுக்கு இதெல்லாம் தெரியலையா, இதெல்லாம் உங்களுக்கு புரியலையா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க போயிட்டு என்ன பண்ணுவாங்க, நீங்க என்ன ஓவரா பண்றீங்க, உங்களுக்கு மட்டும் தான் இதெல்லாமே தெரியுமா, எங்களுக்கு தெரியாதா, ஏன் இப்பெல்லாம் பேசுறீங்க, நீங்க நல்லா சேஃப் கேம் விளையாடுறீங்க, உங்களை எக்ஸ்போஸ் பண்ணட்டுமா, எக்ஸ்போஸ் பண்ணி காட்டட்டுமா, உங்களுக்கு இந்த வீட்டுல இருக்கவங்க யாருமே உங்களுக்கு எதிராக கேட்கறதுக்கு தைரியம் இல்லை, பேசுறதுக்கு தைரியம் இல்லை, அப்படிதான் நீங்க பண்றீங்க, அந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்க பேசுறாங்க. அவங்க போய் பேசுற டோனுமே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு அந்த இடத்துல. இவங்களும் இவங்க பேசிட்டு எக்ஸ்போஸ் பண்றேன்ற மாதிரி பேசிட்டு ஒரு பக்கம் திரும்ப அழ ஆரம்பிச்சிடறாங்க. என்னமா இவ்வளவு பேசிட்டு திரும்ப அழுவுற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லின் வந்து யார் அழுதாலும் ஒரு மாதிரி ஆயிடுவாங்களே, உடனே கையை பிடிச்சிட்டு இரு இரு கூல் கூல் கூல்ன்றாங்க. உடனே தீபக் தனியா கூட்டு போயிறாரு. உனக்கு என்னதாம்மா பிரச்சனை சொல்லு, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, இல்லைன்னா நீங்க வந்து இப்படி சொன்னது எனக்கு பிடிக்கல, நான் கிச்சன் டீம் தான், நானும் ப்ரெப் ஒர்க் பண்ணாதான் போனேன், இதுல என்ன பிரச்சனை இருக்குன்ற மாதிரி கேட்கறாங்க. கரெக்டா?
இப்படி கேட்கும்போது ஒரு பக்கம் தீபக் என்ன சொல்றாரு, இதை பாருமா நீ அதை புரிஞ்சுக்கிட்டு இப்படி பேசுற, நான் என்ன நினைக்கிறேன்னா ப்ரெப் ஒர்க் பண்றோம், ஓகே ப்ரெப் ஒர்க் பண்றதுல அங்க நீ இல்ல, காலைல நீ என்ன பண்ண கிச்சன் டீம்ல ஒரு வேலை இருக்கு, அதுல கிச்சன் இன்சார்ஜ் தான் டிசைன் பண்ணுவார், யாரு வந்து டிசைட் பண்ணுவார் குக் பண்ணணும் குக் பண்ணக்கூடாது யார் வேணும் அவர் செலக்ட் பண்ணுவார். ஒண்ணு, நீ என்ன பண்ணிட்டனா காலைல நீ நீ தான் குக்கிங் டீம், நீ குக் பண்ற நேரத்துல நீ குளிக்க போயிட்டு அங்க வேலை இருந்துச்சு, அந்த டைம்ல யாரும் இங்க வெட்டியா இருக்க முடியாது இல்லையா, சாப்பாடு சீக்கிரமா செய்யல, நான் தான் காலைல போய் கட் பண்ணேன், அதுவும் கிச்சன் இன்சார்ஜை கேட்டு தான் கட் பண்ணேன். இப்பயும் அருண் கிச்சன் இன்சார்ஜை கேட்டு தான் கட் பண்ணியிருக்கான். அதுதான் ப்ராசஸ். நீங்க குக்கிங் பண்றது வேறு, ப்ரெப் ஒர்க் வேறு. குக்கிங்ல யாருமே அலோடு கிடையாது, குக்கிங் டீம் தான் குக் பண்ணுவாங்க. ப்ரெப் ஒர்க் யார் ஃப்ரீயா இருந்தாலும் கூப்பிட்டு கட் பண்ண வைப்பாங்க, அதுவும் கிச்சன் இன்சார்ஜை கூப்பிட்டு கட் பண்ணுவாங்க. இதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு. அப்புறம் எதுக்கு கிச்சன் டீம் பண்ணோம், எதுக்கு இதெல்லாம் பண்ணணும்ன்ற கேள்வி கேட்பாங்க. அது என்கிட்ட கேட்காதம்மா, கிச்சன் டீம் எதுக்கு பண்ணணும், கிச்சன் இன்சார்ஜ் இருக்குன்னு என்கிட்ட ஏன் கேட்கிற, அது எல்லாமே எடுத்துட்டு போய் கிச்சன் இன்சார்ஜ் கிட்ட கேளு, என்கிட்ட கேட்கறதுக்கான இதுவே இல்லை. பட் எனக்கு தோணுன்னு இத்தனை நாள் நடந்த ப்ராசஸும் நீ வந்து புரிஞ்சுக்காம பண்றியோன்னு நான் சொல்லிட்டேன், வேற எதுவுமே இல்லை, எனக்கு தோணுச்சு நான் சொல்லிட்டேன். நீ ஒரு விஷயம் அப்படின்னும் போது இல்லை நீங்க சொன்னது எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, ஃபீல் ஆயிடுச்சுன்னும் போது நிஜமா ஹர்ட் ஆயிடுச்சா, நிஜமா ஃபீல் ஆயிடுச்சா அப்படின்ன மாதிரி ஒரு பக்கம் தீபக் கேட்கிறாரு. ஆமா நிஜமா ஹர்ட் ஆயிடுச்சு, நிஜமா ஃபீல் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சரி சாரிமா சாரிமான்ற மாதிரி அந்த இடத்துல அழ ஆரம்பிச்சாங்க. சரி சாரி சாரின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் பேசி கன்சோல் பண்ணிட்டார். கன்சோல் பண்ணிட்டு தீபக் போயிட்டாரு. திரும்ப என்ன பண்றாங்க, வர்ஷினி போயிட்டு டேரக்டா வந்து பவித்ரா கிட்டயும் கிட்டோம், நீங்க ஏன் யாருமே எக்ஸ்போஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, அவரு அவர் இப்படிதான் பண்றாருன்னு உங்களுக்கு தெரியுதுல, எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியதானே, இதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அப்ப வந்து பவித்ரா நீ பண்ணலாமேன்னு கேட்டிருப்பாங்க. உடனே தர்ஷா என்ன சொல்லுவாங்க, நீ ஏன் அவங்க எக்ஸ்போஸ் பண்ணணும்னு வெயிட் பண்ணு, நீயே எக்ஸ்போஸ் பண்ணு, உனக்கு என்னெல்லாம் தெரியுமோ இதெல்லாம் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணும் போது நான் எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன், மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, மக்களுக்கு தெரியும் யார் என்ன பண்ணிருக்கா எது பண்ணிருக்கான்ட்டு. இப்ப அழகா தீபக் யாருன்றது மக்கள்கிட்ட எடுத்து புரிய வச்சிருக்கேன், அது மக்கள் எல்லாரும் புரிஞ்சுப்பாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. உடனே பவித்ரா என்ன சொல்றாங்க அந்த இடத்துல, நீ எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இல்ல, அவர் வந்து உங்ககிட்ட சாரி கேட்டாரா? ஆமா சாரி கேட்டாரு. அப்ப சாரி கேட்டாருன்னா என்ன அர்த்தம், அவர் மேல தப்பு இல்லைன்னு தானே அர்த்தம். அப்புறம் என்ன, அவர் அங்கேயே முடிஞ்சு போச்சு, நீ என்னதான் எக்ஸ்போஸ் பண்ணாலும் வேஸ்டா போச்சே அப்படின்ன மாதிரி ஒரு பாயிண்ட்ல முடிச்சு விட்டாங்க அந்த இடத்துல பவித்ரா. சோ வர்ஷினி வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும், நானும் ஒரு கேமர், செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி யூட்டிலைஸ் பண்ணணும்ல, அதுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணணும்ன்ற மாதிரி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.